வணக்கம். C P M vlog three sixty channel மூலமா நம்ம எஸ்கேவி இலவம்பஞ்சு மெத்தை கம்பெனிக்கு வந்திருக்கிறீங்க. இந்த சேனல்ல பார்த்து ஒவ்வொரு கஸ்டமரும் நான் இந்த சேனல்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் இருக்கு.
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம். C P M vlog three sixty channel மூலமா நம்ம எஸ்கேவி இலவம்பஞ்சு மெத்தை கம்பெனிக்கு வந்திருக்கிறீங்க. இந்த சேனல்ல பார்த்து ஒவ்வொரு கஸ்டமரும் நான் இந்த சேனல்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் இருக்கு. என்னன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, நாம எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியில சுத்தமான இலவமஞ்சில மெத்தை தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கம்பெனியில வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் இந்த சேனல் பேரை சொன்னாங்கன்னா இங்க பாருங்க, இது மாதிரி ஒரு டாய்ஸ் நீங்க வந்து டாய்ஸ் இது மாதிரி ஒரு டாய்ஸ் ஃப்ரீயா கொடுக்க போறோம்.
டாய்ஸு
நீங்க எங்கேயுமே இது மாதிரி ஒரு ஆஃபர் பார்க்க மாட்டீங்க. மெத்த கூட நிறைய ஃப்ரீ இருக்கு. இந்த டாய்ஸ் எல்லாமே ஃப்ரீயா போ கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
இப்போ ஆஃபர் ரெடி பண்ணியிருக்கீங்க.
ஆஃபர் ரெடி பண்ணியிருக்கிறோம். என்ன பெட்டு என்ன விலையில கொடுக்குறோம், என்ன மாதிரி தயார் பண்றோம், என்ன துணியில தயார் பண்றோம், வெளி மார்க்கெட்டுக்கும் நம்மளுக்கு என்ன அப்படிங்கறத நம்ம எல்லாமே கிளியரா சொல்லிடுறோம். சரிங்களா? வாங்க விலையை பார்ப்போம்.
வாங்கண்ணா, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Okay done.
நான் இவ்வளோ உயரத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க? பெட்டு பின்னாடி இவ்வளோ வச்சிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணா அது?
கண்ணு வண்டிக்கு இது வண்டிக்கு லோடு ஏத்துறோம். ஒரு கஸ்டமர் சொன்னாரு, மெத்தையை தூக்கி கீழே போட்டா மெத்தை முறிஞ்சு போயிடும், கிழிஞ்சு போயிருந்தாரு. இங்க பாருங்க, தூக்கி போடுறேன், ஒன்னும் ஆகாதுங்க. இலவமஞ்சி மெத்தை என்ன பண்ணாலும் ஒன்னும் ஆகாதுங்க.
பாருங்க, ஏதாச்சும் ஆயிருக்கான்னு பாருங்க. வளைஞ்சுதா, கிழிஞ்சுதா, உடஞ்சுதா, எது ஆகாதுங்க. அப்படியே படுத்தா சூப்பரா இருக்கு, சாஃப்டா இருக்கு. படுத்ததுமே தூங்கலாங்க. நம்ம எஸ்கேவி இலவம்பஞ்சு மெத்த கம்பெனியில மெத்த வாங்கினா.
நம்ம சிபிஎம் விழாக்குக்காக வேண்டிய ஆஃபர் சொல்லியிருந்தோம். நம்ம சுத்தமான இலவமஞ்சியில் பாம்பே டைங் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் மெத்த தலகணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஒரிஜினல் கட்டணும். ஏன்னா
ஒரிஜினல் பியூர் காட்டன் கிளாத்துங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா மூணு காரு டிராவல் பெட்டு, பியூர் இலவமஞ்சியில் தயார் பண்ணது, வெயிட்டே இருக்காது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் தரோம்.
வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான்.
ரெண்டாயிரம் ரூபாய். இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டு அடி ரோலிங் பெட்டு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாலு அடி ரோலிங் பெட்டு. இங்கே வருங்க, போட்டு விட்டோம்னா இவ்வளோ பெருசாக வருங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா ஆமாங்க, மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தலகாணியோட தரோம்.
இந்த சைஸ்க்கு வந்துடும்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் ஒரு ஆஃபர்னு சொன்னலங்க. அந்த ஆஃபர் என்னன்னா, இது மாதிரி ஹெவி டைப்பு பாம்பே டைங் ஆஸ்பேரில் இருக்கக்கூடிய பெட்டு, சிங்கிள் காட்டு பெட்டு, ஒரு பெட்டு வாங்குனீங்கன்னா இந்த பெட்டு கூட வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்டு ஒரு தலகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் வந்துருங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்க. இது கூட இது கூட வரக்கூடிய டாய்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது கூட வரக்கூடிய டாய்ஸ் இந்த ஒரு பொம்மை உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஆஃபருக்கு மட்டும்தான்.
இது போய் ஆமாம், இது போய் நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா கூட இது வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா சொல்லுவாங்க.
இந்த டைஸ் ஃப்ரீ.
ஒரு பெரிய பெரிய மாலில் போய் பாருங்க, இதோட விலை எவ்வளோ போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம், அந்த அளவுக்கு ஹை ஹெவியாக இருக்கும். இந்த சிங்கிள் பெட்டு வாங்குறவங்களுக்கு அது மாதிரி டாய்ஸ் ஒன்று ஃப்ரீயாக வந்துருங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நாலுக்கு ஆறேகால் ஹெவி டைப் பெட்டுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னாங்க ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி கவர் விரிப்பு வந்துருங்க. அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இந்த சேனல் பேர் கண்டிப்பாக சொல்லணும், சிபிஎம் விலாக் அப்படின்னு சொன்னாதான் இந்த பொருள் கிடைக்கும்.
இந்த டாய்ஸு
ஆமாம், உங்கள் சேனல் சொல்லணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்தி அழுத்திடுங்க. ஏன்னா அந்த பெல் தான் முக்கியம். இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரியில் வந்துருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போகக்கூடிய சாஃப்ட் டாய் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு.
ஃப்ரீ free free
அடுத்ததை பார்த்தோம்னா குவீன் சைஸுங்க. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, பதினோராயிரத்தி ஐநூறுரூவா.
eleven thousand five hundred
அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துடும். சுத்தமான இலவ மஞ்சுங்க. ஒரு பெட்டு மூணு தலகணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் எல்லாம் வந்துருங்க. இது கூட பார்த்தோம்னா இங்கே பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய சாஃப்ட் டாய்ஸ் எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா?
toys free.
இந்த கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டாய்ஸை நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து பார்த்தோம்னா கிங் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு பெட்டு நாலு தலகாணி கவரு விரிப்பு ஃபில்லோ கவர் எல்லாமே வந்துருங்க. இது கூட பார்த்தோம்னாங்க இவ்வளோ பெரிய டாய்ஸ் பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த டாய்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்குனீங்கன்னா இந்த டாய்ஸ் கடையில் வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
Free free
இந்த டாய்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். மெயினாக சேனல் பேரை சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இந்த சேனல் இருந்து தான் வந்தேன்னு சொன்னீங்கன்னா இந்த நாலு வகையான பெட்டுக்கு இந்த ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபரை யாரும் தவற விடாதீங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாமே தரமாக இருக்கும். அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துருங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கண்டிப்பாக இலவமஞ்சு மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுக்குறோம். மிக்க நன்றிங்க.